200 ரூபா கொடுக்குறீங்க.
டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா என்ன பேசுகிறார்? வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
200 ரூபா கொடுக்குறீங்க. அதுல கொடுக்குற ஒரு ஆள் இதுல மட்டாக்கள் சண்டை பிடிக்கிறீங்களா? 200 ரூபா 200 ரூபாண்டு நீங்க போட்டிருக்கிற பிச்சைடாப்பா.
இப்போது அந்த ஸ்பீச்சை நீங்கள் கேட்டீங்க. பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவை பொறுத்த வரைக்கும் என்ன டைமில் என்ன பேசுவார்ன்னு யாரும் எதிர்பார்க்கலாம் இருக்குது. உண்மையிலே வந்து இதுக்கு முன்னால் முஸ்லிம்களினுடைய உணர்வுபூர்வமான முஸ்லிம் தனியார் சட்டத்தில் ஒரு முக்கியமான விடயம் சம்பந்தமாக அவர் தேவையில்லாத ஒரு விடயத்தில் மூக்க நுழைத்து மிகப்பெரிய விமர்சனங்களை எதிர்கொண்டார். அதே போல் மலையக மக்களினுடைய அந்த பாதிக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட உண்மையிலேயே வந்து மிக பரிதாபமாக வாழ்ந்து கொண்டிருக்கின்ற அந்த மக்களுக்காக ஏதோ ஆடு நனைதென்று ஓநாய் அழுவது போல ஒரு குரல் கொடுக்கின்றார். உண்மையிலே வந்து இந்த சந்தர்ப்பத்தில் நான் வினயமாக கேட்கக்கூடிய விஷயம் டாக்டர் அர்ஜுனாட்ட, இவ்வளவுக்கு ஆர்வம் இருக்கும் என்று சொல்லி சொன்னால், அந்த மக்கள் மீது பரிதாபம் இருக்கும் என்று சொல்லி சொன்னால், அந்த மக்கள் மீது உணர்வு இருக்கும் என்று சொல்லி சொன்னால், நீங்கள் என்ன செய்ய முடியும் என்று சொல்லி சொன்னால், டயஸ்போராக்கள் தேவையான அளவுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு காத்திருக்கின்றார்கள். அவர்கள்ட்டிருந்து ஏதாவது ஒரு நல்ல காரியத்தை இதற்கு முன்னால் நீங்கள் அவங்களுக்கு செய்துட்டு வந்து கதைச்சா உண்மையிலே பொருத்தமாக இருக்கும். கதைக்கிறத நான் தப்புன்னு சொல்லலை, ஆனால் கதைத்த விடயம் வந்து எந்த அளவுக்கு பொருத்தமானது என்றதை தான் இந்த சந்தர்ப்பத்தில் நான் கோடிட்டு காட்ட விரும்புகிறேன். உண்மையில் வந்து இந்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக் அவர்கள் ஒரு மிகப்பெரிய ஒரு வேலையை செய்திருக்கின்றார். என்னென்னு சொல்லி சொன்னால், அந்த மக்களுக்காக தட்டுணிவில் 200 ரூபா சம்பள அதிகரிப்பை வழங்கியிருக்கின்றார். இது வந்து இதற்கு முன்னால் எத்தனையோ அரசாங்கங்கள் வெறுமனே கோஷங்களை மாத்திரம் எழுப்பி, அது மட்டும் இல்லாமல் தேர்தல் காலம் வந்தால் அவர்கள் முதலை கண்ணீரை வடித்து அந்த மக்களை பரிதாபகரமாக பேசி அந்த மக்களுக்காக அது செய்ய வேண்டும் இது செய்ய வேண்டும் என்று சொல்லி வாக்குகளை சூறையாடுகிற நிலைமை செய்தார்களே தவிர, உண்மையிலே வந்து பாரிய அளவுக்கு அவர்களுக்காக ஒரு நீண்ட கால திட்டங்களை செய்யவில்லை என்பதுதான் இந்த சந்தர்ப்பத்திலே கூறிக்கொள்ள வேண்டிய முக்கியமான விடயம். சில விஷயங்கள் நடந்திருக்கலாம், இல்லைன்னு சொல்லலைனா. முன்னால் மனோ கணேசன், தியாம்பரம், இந்த மாதிரி ராதாகிருஷ்ணன், இந்த மாதிரி ஆட்கள் இவங்களும் ஓரளவுக்கு செய்திருக்கின்றார்கள். அதுக்கு முன்னால் ஆறுமுகம் தொண்டமான், அதே போல் வந்து செந்தில் தொண்டமான், அதே போல் வந்து சௌமியமூர்த்தி தொண்டமான் விசேஷமாக அவரும் பல காரியங்களை ஆற்றியிருக்கின்றார், இல்லை என்று சொல்வதற்கு இல்லை. ஆனாலும் சௌமியமூர்த்தி தொண்டமான் அவர்கள் தான் உண்மையிலே நாம் கோடிட்டு காட்டக்கூடிய ஒருவராக இருக்கின்றார். மலையக மக்களினுடைய பிரச்சனைகளை உணர்வுபூர்வமாக பேசிய ஒரு தலைவர் அவர்களை பொறுத்த வரைக்கும் அவர் ஒரு முக்கியமான தலைவராக ஏதோ ஒரு அடிப்படையில் பார்க்கப்படுகின்றார். ஆனால் அவர் கூட ஒரு முறை எப்படி சொன்னார் என்று சொல்லி சொன்னால், ஃபௌசி அவர்கள் மினிஸ்டராக இருந்தபோது பல்வேறு விதமான சேவைகளை ஆற்றினார். அந்த டைமில் வந்து உண்மையிலே வந்து முஸ்லீம் சிங்கள மினிஸ்டர்ஸில் வந்து ஒரு அடையாளப்படுத்தக்கூடிய ஒருவராக ஃபௌசி அவர்கள் இருந்தார். நிறைய அதாவது 24 ஹவர்ஸ் ஒர்க்குன்னு தான் சொல்ல வேணும். உண்மையிலே வந்து அந்த தூங்குற டைமை தவிர நல்ல முறையில் ஒர்க் அவுட் பண்ணினார். ஒர்க் அவுட் பண்ணி என்ன செய்தார் என்று சொல்லி சொன்னால், பல்வேறு விதமான சேவைகளை இந்த நாட்டுக்கும் மக்களுக்கும் செய்தார் ஒரு காலத்தில். அந்த டைமில் ஃபௌசியோட ஒரு விசேஷமான மீட்டிங் ஒன்றுக்கு நானும் போயிருந்தேன். அந்த மீட்டிங்கில் சௌமியமூர்த்தி தொண்டமான் அவர்கள் விசேட விருந்தினராக அழைக்கப்பட்டிருந்தார். அப்போது அவர் சொன்ன ஒரு விஷயம் என்னன்னு சொல்லி சொன்னால், சுமார் 2 தசாப்தங்களுக்கு மேலாக நான் இந்த மலையக மக்களுக்காக போராடி கொண்டிருக்கின்றேன். இந்த 2 தசாப்தங்களுக்கு மேலாக என்னால் செய்ய முடியாத விடயங்களை ஒரு குறுகிய 4 வருடங்களுக்குள்ள அல்லது 5 வருடங்களுக்குள்ளால ஃபௌசி அவர்கள் அதைவிட ஏராளமான விடயங்களை செய்திருக்கின்றார் என்ற விஷயத்தை சொல்லியிருந்தார். இதிலேருந்து நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டிய விஷயம் என்னன்னு சொல்லி சொன்னால், உண்மையிலே வந்து சௌமியமூர்த்தி தொண்டமான் அவர்கள் அந்த மக்களினுடைய ஏக பிரதிநிதியாக செயல்பட்ட ஒரு மனிதர், ஒரு தலைவர், அரசியல் தலைவர். அப்படி இருந்தும் கூட அவர்களாலேயே பெரிய அளவில் என்ன செய்ய முடியலைன்னு சொல்லி சொன்னால், இந்த அரசாங்கங்கள், இதுவரை இருந்த அரசாங்கங்கள் அந்த மலையக மக்களினுடைய துயரை துடைப்பதற்காக நீண்ட கால திட்டங்களை செய்யவில்லை என்பதுதான் யதார்த்தம். ஆகவே அதுக்கு பின்னால் யார் வந்து கொஞ்சம் கொஞ்சம் வேலைகள் செய்திருக்கிறார்கள், இல்லை என்றதுக்கு இல்லை, செய்திருந்தாலும் அந்த அளவுக்கு அந்த மக்களினுடைய இன்னல்களை துயர்களை துடைக்கின்ற அளவுக்கு அந்த மக்களினுடைய சுபீட்சமான எதிர்காலத்துக்காக, அந்த மக்களினுடைய சுய நிர்ணயத்துக்காக, அந்த மக்களினுடைய சுய கௌரவம் பாதுகாக்கப்படுகின்ற விதத்திலே எந்த தலைவரும் பெரிய அளவுக்கு வேலை செய்யலை. அவர்களினுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்துகின்ற விடயங்களை செய்யலை. வெறுமனே இந்த தோட்ட கம்பெனிகளோடு பேசினார்கள், பேச்சளவிலே தான் அது முடிந்ததை தவிர முதலாளிமார்கள் அதுக்கு இணங்குகிறார்கள் இல்லை, இணங்குகிறார்கள் இல்லை என்று சொல்லி அந்த சாட்டுப்போக்கை தான் சொல்லிக்கொண்டு காலத்தை ஓட்டினார்களே தவிர, உண்மையிலே வந்து அந்த மக்களுக்காக எல்லாத்த விடையும் மிக முக்கியமான பிரச்சனை என்னன்னு சொல்லி சொன்னால் வயிற்று பசி. இந்த வயிற்று பசியை அவர்கள் போக்க வேண்டும் என்று சொல்லி சொன்னால் ஒரு நாளைக்கு ஆக குறைந்தபட்ச ஒரு சம்பளம், ஒரு சாதாரணமாக அவர்களினுடைய வாழ்க்கையை கொண்டு போகிறதுக்குரிய சம்பளம் கிடைக்க வேண்டும். அந்த சம்பளத்தை பெற்றுக் கொடுப்பதிலே எல்லாரும் தோல்வி அடைந்தார்கள். ஆனால் இந்த நிலைமையில உண்மையிலேயே வந்து அனுரகுமார திசாநாயக ஜனாதிபதி அவர்கள் எடுத்திருக்கின்ற இந்த வரவு செலவு திட்டத்தில் அவர் முன்மொழிந்திருக்கின்ற அந்த 200 ரூபாய் சம்பள உயர்வு உண்மையிலே வந்து சிலாகித்து பேசக்கூடிய அல்லது வந்து ஒரு பெருமதி வாய்ந்த ஒரு அவர்களை பொறுத்த வரைக்கும் மிகவும் ஒரு பெருமதி வாய்ந்த ஒரு விடயமாக பார்க்கப்பட வேண்டிய ஒரு விடயம். 200 ரூபாய் என்று சர்வசாதாரணமாக மிகவும் எள்ளி நகையாடுவது போன்று அர்ச்சுனா அவர்களினுடைய பேச்சு இருந்தது. அதான் நான் கேட்குறேன், அப்படின்னு சொல்லி சொன்னால் நீங்களும் பெரிய அளவுக்கு டயஸ்போராக்கள்கிட்ட தொடர்போடு இருக்கக்கூடிய ஒரு ஆள். உங்கள் இனம், அந்த இனம் இந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு கொண்டு இருக்குது. இதுவரைக்கும் ஒரு சின்ன திட்டத்தையாவது அவர்களுக்காக செய்யக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் உங்களுக்கு கிடைச்சதா? அது சம்பந்தமாக சிந்தித்தது உண்டா நீங்கள்? அப்படி ஒன்று செய்யலையே. அப்போ ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் செய்திருக்கின்ற இந்த மகத்தான ஒரு வேலையை நீங்கள் ஏன் இந்த அளவுக்கு ஏளனமாக பேச வேண்டும்? உண்மையிலே வந்து இது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயம். உண்மையிலே வந்து விமர்சனம் செய்யத்தான் வேணும். விமர்சனம் செய்வதுன்னு சொல்லி சொன்னால் உண்மையிலே வந்து இந்த அனுரகுமார திசாநாயக்க அவர்களினுடைய இந்த வரவு செலவு திட்டத்திலே மலையக மக்களுக்காக ஒதுக்கப்பட்டிருக்கின்ற இந்த பணம் வந்து உண்மையிலே பெருமதியான ஒரு விடயம் என்றதை ஏதோ ஒரு அடிப்படையில் கோடிட்டு காட்டி அந்த நல்ல விஷயங்களை சொல்லி அதுக்கு பின்னால் இதை விட இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் இதை விட கொஞ்சம் அதிகமாக இருந்தால் நன்றாக இருந்திருக்கும், அதை செய்திருக்கலாம் என்ற அடிப்படையில் உங்களோட விமர்சனம் இருந்திருந்தால் ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். அதை விட்டுட்டு ஒரு காட்டு கத்து கத்துவதனூடாக அல்லது வந்து ஏதோ உங்களை பப்ளிசிட்டி பண்ணுறதுக்காக வேண்டி அல்லது கட்சிப்பதனூடாக எதுவும் நடக்க போகிறது இல்லை, அந்த மக்களுக்கு எதுவும் கிடைக்க போகிறது இல்லை. ஆகவே அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் உண்மையிலே வந்து தேர்தல் பிரச்சாரத்தின் போது அவர் சொன்ன ஒரு விடயத்தை உண்மையிலே வந்து அவர் நிறைவேற்றியிருக்கின்றார். எல்லாத்தையும் இல்லைன்னு சொன்னாலும் கூட, ஒரு நிறைவான ஒரு சம்பள திட்டத்தை கொடுக்காட்டியும் கூட இயன்ற அளவுக்கு முடியுமான இப்போது நாடு இருக்கின்ற நிலைமைக்கு ஏற்றாற்போல அது மிகப்பெரிய ஒரு காரியம். ஆகவே அந்த காரியத்தை செய்திருக்கின்றார். ஆகவே டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் இந்த விஷயத்தில் வந்து நீங்கள் வந்து எல்லா விஷயத்திலையும் மூக்க நுழைப்பது போன்று இந்த மலையக மக்களினுடைய விஷயத்திலையும் மூக்க நுழைத்து மூக்க உடைத்து கொள்ளுகிற வேலையை செய்யாமல் அதே போல் நீங்கள் என்ன செய்யுங்கன்னு சொன்னால் நல்லா ஆக்கப்பூர்வமான விஷயங்களை மக்களுக்கு மத்தியில் கொண்டு வாங்க. அது உண்மையிலே வந்து பாராட்டக்கூடியதாக இருக்கும். நீங்கள் ஒரு வைத்தியர், அதே போல் பாராளுமன்ற உறுப்பினர் என்ற அடிப்படையில் வந்து உங்களினுடைய குவாலிட்டிக்கு ஏற்ற மாதிரி காரியங்களை உங்களினுடைய ஸ்பீச்சுகளை வச்சுக்கொண்டா நல்லா இருக்கும் என்ற அந்த விடயத்தை இந்த சந்தர்ப்பத்திலே சுட்டிக்காட்டி விடைபெறுகின்றேன். நன்றி.
தேயிலை தோட்டத்திலே புழுதிப் படுக்கையில் புதைந்த எம் மக்களை போற்றும் இரங்கல் புகழ்மொழியில்லை. பழுதிலா அவர்க்கோர் கல்லறையில்லை. பரிந்தவர் நினைவுநாள் பகருவாரில்லை.
ஊரையும் உடலையும் ஊட்டியிம் மண்ணை உயிர்த்தவர்க் கிங்கே உளங்கசிந் தன்பும் பூணுவார் இல்லை. அப்புதை மேட்டிலோர் கானகப் பூவைப் பறித்துப் போடுவார் இல்லையே. ஆழப் புதைந்த தேயிலைச் செடியின் அடியிற் புதைந்த அப்பனின் சிதைமேல் ஏழை மகனும் ஏறி மிதித்து இங்கெவர் வாழவோ தன்னுயிர் தருவார்? என்ன மனிதர்! இவரே இறந்தார்க்கு இங்கோர் கல்லறை எடுத்திலர்? வெட்கம் தனை மறைக்கத் தானோ அவ்விறைவனும் தளிர்பசும் புல்லால் தரை மறைத்தனனோ?